Kanava meen thokku செய்கிறதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஸ்டவ்வில் ஒரு வாணல் போட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். அது கூடவே உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட இதுவுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். கனவா மீனும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். உள்ளே ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு மேல் தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அலசி மோதிரம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதிலே தண்ணி சுரந்துக்கிட்டே இருக்கும். இதை நல்லா அந்த ஈரம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த தண்ணி ஃபுல்லாக போனால் தான் அந்த வாசனை ஒரு மாதிரி வாசனை வராமல் இருக்கும். எவ்வளோ தண்ணி சுரக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாக ஈரம் இழுத்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பட்டை மிளகாத்தூள் பிடிக்கிறவங்க, காரம் வேணுன்றவங்க பட்டை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கணும். மூடி வேக வச்சுக்கணும். ஒரு 30 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்து வந்துடும். நல்லா மொட மொடன்னு வேணும்னா நல்லா ஈரம் இழுக்கிற அளவுக்கு கிண்டி எடுத்துக்கலாம். தொக்கு மாதிரி வேணும்னா தொக்கு பதத்துக்கு எடுத்துக்கலாம். சூப்பராக 20 நிமிஷம் ஆனதும் ரெடி ஆகிடுது பாருங்கள் கனவா தொக்கு.